உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் நவம்பர் பதினைந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி திதி இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை நீடிக்கும். விஷ்கும்பச் யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினாறாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு வரை நீடிக்கும். ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு தொடங்கி பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு வரை. யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி ஆறு நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. வர்ஜ்யம் அதிகாலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை. எபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. அமிர்த காலம் மதியம் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை. உற்பத்தி யோகம் இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. சந்திர உதயம் இன்று அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடத்திற்கு. சந்திராஸ்தமனம் இன்று மதியம் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். பதினைந்தாம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. காலமாக அவசர முடிவுகளை எடுத்து விட்டீர்கள் என்பதை கவனிக்காமல் இருந்தால் கூட, இன்று செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டு முன்னேறுவதின் நன்மை எவ்வளவு பெரியதோ என்பதை தெளிவாக உணர்வீர்கள். இந்த உணர்வு உங்கள் பழக்கத்தில் ஒரு புதுமையான ஒழுங்கையும் பணியாற்றும் முறையில் ஒரு நுட்பமான மாற்றத்தையும் உருவாக்கி உங்கள் திறன்களை இன்னும் கூர்மையாக்கும். திட்டமிட தாமதம் என்றேதும் இல்லை. மனம் விழித்த க்ஷணமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம். சரியான உத்தியை தேர்வு செய்தால் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நுட்பம், தெளிவு மற்றும் தன்னம்பிக்கை தானாகவே பெருகும். இன்று புதியவர்களுடன் பழகும் வாய்ப்புகள் உருவாகி பழைய உறவுகள் மேலும் ஆழமாகவும் உங்கள் வலையமைப்பு விரிவடைவதற்கும் பெரிய வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் நடையில் ஒரு புதிய மெருகு தோன்றும். அதுபோல ஈர்ப்பு சக்தியைப் போலவே நீங்கள் பேசும் இடங்களிலும் மக்கள் உங்கள் பக்கம் திரும்புவார்கள். நண்பர்களுடன் ஒரு சிறிய சுறுசுறுப்பான சுற்றுலா, வேடிக்கை அல்லது ஓர் அமைதியான கொண்டாட்டம் போன்ற அனுபவங்களும் சேரலாம். ஆனால் உங்கள் இலக்கை நோக்கி விரைந்து கொண்டே செல்லும்போது திசை திருப்பும் சிறு விஷயங்களை புறக்கணிப்பது நல்லது. ஏனெனில் அவை உங்கள் ஆற்றலை களைப்பாக்கும். இன்று மனம் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால் தன்னம்பிக்கையை பிடித்துக்கொண்டு முன்னேறினால் நாள் முழுவதும் உங்களை வெற்றி வரவேற்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நெகிழ்வான ஒளியாக காணல் திறக்கும். உங்கள் மனதில் இருக்கும் நம்பிக்கை, நேர்மறை எண்ணங்கள் மற்றும் முயற்சிகளின் வலிமை நீங்கள் விரும்பிய பலன்களுக்கு செல்லும் பாதையை இன்னும் தெளிவாக்கும். தாய் வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத நிதி ஆதாயம் வரக்கூடும். குறிப்பாக மாமா, தாத்தா போன்ற பெரியவர்கள் உதவி கையை நீட்ட வாய்ப்பு அதிகம். என்று உங்கள் குழந்தைகள் சொல்லும் ஒரு எளிய வார்த்தையிலோ செயலிலேயோ வாழ்க்கையை பார்க்கும் உங்கள் கோணத்தையே மாற்றும் ஒரு ஆழமான உண்மை மறைந்து கிடக்கலாம். அதை ஏற்றுக்கொண்டால் உங்கள் மனம் இன்னும் விரிவடையும். நீங்கள் இருப்பது மட்டுமே உங்கள் அன்புக்குரியவர்களின் உலகை மென்மையாகவும் அழகாகவும் மாற்றுகிறது என்பதை உணரும் நாள் இது. பணியிடத்தில் சில சிறிய புரிதல் பிழைகள் அல்லது அழுத்தங்கள் எழலாம், குறிப்பாக சக பணியாளர்கள் அல்லது இளையவர்கள் தொடர்பில். ஆனால் அமைதியையும் பொறுமையையும் கையில் பிடித்திருந்தால் அவை அனைத்தும் இலகுவாக தீர்ந்துவிடும். இன்றைய உங்கள் உள்பார்வையையும் வெளிப்பார்வையையும் சீர்படுத்தும் முயற்சிகள், அது உடை அணிவது, தோற்றத்தை மேம்படுத்துவது அல்லது ஆளுமை வளர்ச்சியும் ஆகட்டும், அனைத்தும் உங்களை மேலும் தன்னம்பிக்கையுடன் பிரகாசிக்கச் செய்கின்றன. உங்கள் கவர்ச்சியான நடத்தை மீண்டும் உங்கள் துணையின் மனத்தில் மென்மையான துளிரை உருவாக்கும். இதனால் குடும்ப வாழ்க்கையில் ஒரு புதிய உயிரோட்டம் தோன்றும். நாள் முழுவதும் வேலைகள் ஒழுங்காகச் சென்று நேரத்தை சரியாக பயன்படுத்த முடியும். எந்த சிக்கலும் வந்தால் நம்பிக்கைக்குரிய ஒருவரின் எளிய ஆலோசனையே தீர்வாக மாறும். இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் சமநிலையுடனும் ஆழ்ந்த சிந்தனையுடனும் செயல்படும் அணுகுமுறை அவர்களை உறுதியாக நிறுத்தும். இருப்பினும் இன்னைக்கு உங்கள் உணர்வுகளை உணர்ந்து சிந்தித்து சரியான வார்த்தைகளால் வெளிப்படுத்துவது மிக முக்கியம். இன்றைய சூழ்நிலை உங்கள் மனநிலைக்கு முழுமையாக ஏற்பாது போனால் எந்த செயலிலும் ஆர்வம் குறைவாக உணரப்படலாம். அதனால் இப்பொழுது உங்களின் முக்கியமான திட்டங்களையோ எண்ணங்களையோ வெளிநபர்களுடன் பகிராமல் வைத்துக் கொள்வது நல்லது. ஏனெனில் சரியான தருணம் வந்துவிட்டால் உங்கள் செயல்களை அனைத்தையும் தெளிவாகச் சொல்லிவிடும். ஒரே ஒரு நபர் அல்லது ஒரு சம்பவம் காரணமாக மனதில் நிழல் போல் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்க வேண்டாம். இன்று நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு மதிப்பும் பாராட்டும் கிடைக்கக்கூடும். அதோடு புதிய முன்னேற்ற வாய்ப்புகளும் திறக்கும். உறவுகளைப் பற்றிய முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் உணர்ச்சிகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஆழமாக புரிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் அது உங்கள் முடிவுகளை தெளிவாக வழிநடத்தும். உடல் நலத்தில் குறிப்பாக குறைந்த இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை தொடர்பான சிக்கல்கள் உருவாகலாம். எனவே சாப்பாட்டு முறையிலும் ஒழுங்கான ஓய்விலும் கவனம் செலுத்துவது முக்கியம். குடும்பத்தில் இனிமை நிலைத்து நிற்கும்.
துணையுடன் செலவிடும் நேரம் மனதை இலகுவாக்கும். இன்னைக்கு ஒரு மங்களகரமான நிகழ்வு அல்லது குடும்பச் சந்திப்பில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைச்சு நீண்ட நாட்களுக்கு பிறகு உறவினர்களையும் நண்பர்களையும் சந்திக்கும் சந்தோஷம் கிடைக்கலாம். பணம் தொடர்பான நிலைமை உறுதியாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி செயல்பட்டால் வேலைகளில் நீங்கள் காட்டும் புத்திசாலித்தனம் நல்ல பலன் தரும். குழந்தைகளிடமிருந்து நிம்மதியும் அன்பும் கிடைக்கக்கூடும். மேலும் சிறிது நேரம் அமைதியாக பிரார்த்தனை செய்வது மனதிற்கு ஆழ்ந்த தெளிவையும் அமைதியையும் வழங்கும். இன்று நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு நபரின் உதவியோ வழிகாட்டலோ கிடைத்து அது வருங்காலத்துக்கு மதிப்புமிக்க ஆதரவாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் எடுத்து வைத்த செத்தியாப்படியிலும் ஒரு நுட்பமான எச்சரிக்கையை நினைவூட்டுகிறது. குறிப்பாக வீட்டின் மூத்தோர்கள் மற்றும் இளையவர்கள் தொடர்பான உரையாடல்களில் மரியாதையையும் உணர்திறனையும் பாதுகாப்பது மிக முக்கியம். அண்ட வீட்டாருடன் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பதும், பிறர் கூறும் தகாத சொற்களை சகிப்புத்தன்மை என்ற பெயரில் அனுமதிக்காமல் இருப்பதும் அவசியம். இல்லையெனில் உங்கள் மென்மையை பலர் பலவீனமாக எண்ணக்கூடும். வீட்டில் பயன்படுத்தும் ஒரு மின்னணு சாதனம் திடீர் கோளாறு ஏற்படுத்தி செலவுகளை உயர்த்தும் சூழல் தோன்றலாம். எனவே நிதி மேலாண்மையில் சிறிய கவனம். டுடே காதல் வாழ்க்கையை பற்றி வந்தால், இது உணர்ச்சிகளால் நிரம்பிய இனிமையும் நெருக்கமும் அதிகரிக்கும் ஒரு சிறந்த நாள். வீட்டுக்குள் முடங்கி இருக்காமல் உங்கள் துணையுடன் வெளியே சென்று சில நேரம் பகிர்ந்து கொள்வது உறவில் ஒரு புதிய ஒளியை ஏற்றும். உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல திட்டமிடுபவர்களுக்கு இது மிகவும் ஏற்ற தருணம். மீன்வைல், இன்னும் தங்கள் வாழ்க்கை துணையை தேடிக்கொண்டிருப்பவர்கள் இன்னும் தங்களைப் பற்றி ஒரு நேர்மையான கேள்வி எழுப்பலாம். உங்களுக்கு அழகும் கவர்ச்சியும் முதன்மையா அல்லது உண்மை மனமும் ஆழமான அக்கறையா? நினைவில் கொள்ளுங்கள், நண்பர்களும் அன்புக்குரியவர்களுமே உங்கள் உண்மையான செல்வம். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கான வலுவான அடித்தளம். எந்த காதலும் ஒரு மென்மையான புன்னகையுடனும் ஒற்றுமையான அமைதியுடனும் முடிந்தால்தான் அது உண்மையான அர்த்தத்தை கொடுக்கும். இன்று நீங்கள் நண்பர்களுடன் அன்பாக உரையாடி நேரத்தை செலவிட விரும்பும் மனநிலையில் இருப்பீர்கள். மனதில் தோன்றும் எண்ணங்களை திறம்பட பகிர்ந்து கொள்வதும் பிறர் நலனுக்காக செய்யும் சிறிய செயல்களும் உங்களுக்கு உள்ளார்ந்த மகிழ்ச்சியை அளிக்கும். உங்கள் மனதில் தங்கியுள்ள சொல்லப்படாத உணர்வுகளை வாழ்க்கை துணையுடன் நேர்மையாக பகிர்ந்து அவர்கள் உங்கள் வாழ்வில் வகிக்கும் தனிப்பட்ட முக்கியத்துவத்தை உணர்த்தும் இந்த தருணம் உறவை மேலும் ஆழப்படுத்தும். வேலையை பொறுத்தவரை இன்று செய்யும் ஒவ்வொரு பணியையும் நேர்மையுடனும் கவனத்துடனும் அணுகுவது மிக முக்கியம். பிறருக்கு மரியாதை அளிப்பதும் கர்வம் அல்லது மேலாதிக்க எண்ணத்தை தூரத்தில் வைப்பதும் உங்கள் வெற்றியை நீண்ட நாள் நிலைத்திருக்க உதவும். பழைய நண்பர்கள் அல்லது நீண்ட நாள் அறிமுகமானவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்து நாள் மகிழ்ச்சியாக மாறலாம். ஒரு சமூக நிகழ்ச்சி அல்லது சிறிய கொண்டாட்டத்திலும் கலந்து கொள்ள நேரிடலாம்.
இன்று நீங்கள் செலுத்தும் முழு கவனமும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கும். ஆனால் உடல் ஆற்றலில் சிறிய குறைவு உணரப்படலாம். ஆகவே ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றி தானாக வந்து கதவு தட்டாது. நீங்கள் துடிப்புடனும் விருப்பத்துடனும் முன்னேறினால்தான் அது உங்களை அணைகிறது. இதோடு உங்கள் சக ஊழியர்கள் எப்படிப்பட்ட அழுத்தம் அல்லது கவலைகளை சந்திக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால், அந்த சிறிய உணர்திறன் உறவுகளில் பெரும் வலிமையை உருவாக்கும். இந்த உங்கள் நேரத்தை சீராக பயன்படுத்துவது மட்டுமல்லாமல், உங்கள் அருகில் இருப்பவர்களின் உணர்ச்சிகளையும் அவங்களுக்குள் மறைந்திருக்கும் கவலைகளையும் புரிந்து கொள்வது வந்து மிக முக்கியம். இல்லையெனில் அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் வாழ்க்கை உங்களுக்கு கடினமான பாடங்களை கற்பிக்கக்கூடும். அருகில் உள்ள காலத்தில் புதிய வீடு, நிலம் அல்லது சொத்து தொடர்பான ஒரு வாய்ப்பு திடீரென உருவாகலாம். ஆனால் எந்த வணிக தீர்மானத்தையும் எடுப்பதற்கு முன் ஒவ்வொரு விவரத்தையும் ஆழமாக மதிப்பாய்வு செய்ய வேண்டும். செல்வாக்கு வாய்ந்த நபர்களுடன் தொடர்புகளை உறுதியாக வைத்திருங்கள். ஏனெனில் அவர்கள் பகிரும் அனுபவங்களும் அறிவுரைகளும் எதிர்காலத்தில் பெரும் பயன் தரும். வேலைப்பகுதியில் இருப்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடன் தொடர்பான சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே தொழில்முறை அணுகுமுறையுடன் எச்சரிக்கையாக செயல்படுவது தேவையானது. ஆரோக்கியத்தில் சிறிய ஒவ்வாமை, தோல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். இயற்கை மருத்துவம் அல்லது ஆயுர்வேத சிகிச்சைகள் உடலை நன்றாக சமன்படுத்த உதவும். வீட்டில சர்க்கரை மற்றும் இதய துடிப்பு போன்றவற்றை பார்வையில் வைத்திருக்க ஒரு அடிப்படை மருத்துவ சாதனம் இருப்பது பாதுகாப்பானது. இந்த எல்லாவற்றையும் சீராக கவனித்தால் நீங்கள் முன்னேற்றத்தின் ஓட்டத்தை உங்கள் கைகளில் வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல், சமநிலையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிறைந்த வாழ்க்கை நோக்கி மேலும் ஒரு நிலையானபடி எடுத்து வைக்கலாம். நிச்சயமாக இந்த ஹிந்தி ராசி பலன் ஸ்கிரிப்டின் முழுமையான மற்றும் விரிவான தமிழ் மொழிபெயர்ப்பு இதோ. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, திட்டங்கள் மற்றும் பணிகளில் சுத்தம் மற்றும் மேம்பாடு செய்யுங்கள். கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் உங்கள் நுண்ணிய பார்வையை மைக்ரோவிஷன் கூர்மையாக்குகிறது. எனவே இன்று முழுமையடையாத பணிகள், தவறுகள், ஒழுங்கற்ற நடைமுறைகள் அல்லது நிதி மற்றும் வேலை தொடர்பான குழப்பங்களை சரி செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய ஆற்றல் முன்னேற்றம் மற்றும் துல்லியத்தை இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன் கோருகிறது. இதனால் இன்று செய்யப்படும் ஒவ்வொரு திருத்தமும் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை தரும். இரண்டாவது, மன ஒருமைப்பாடு கொண்ட பணிகளை செய்யுங்கள் அல்லது விரதம் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஏகாதசியின் தாக்கம் மனதை அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தியதாகவும் மாற்றுகிறது. எனவே தியானம், உறுதியான தீர்மானம், சங்கல்பம், சுய ஒழுக்கம், படிப்பு அல்லது ஆழமான பகுப்பாய்வு போன்ற பணிகளை செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏகாதசி மன ஆற்றலை வலுப்படுத்துவதால் இன்றைக்கு எடுக்கப்படும் உறுதிமொழிகள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, முக்கியமான பணிகளை அபிஜித் முகூர்த்தத்திலே காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது, மதியம் பன்னிரண்டு முப்பத்து மூன்று செய்யுங்கள்.
சனிக்கிழமையின் தாக்கம் பொதுவாக சற்று கனமாக இருக்கும். ஆனால் அபிஜித் முகூர்த்தத்தில் சூரியனின் ஆற்றல் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலையை தொடங்குவது, விண்ணப்பம் செய்வது, முக்கியமான ஒருவரை தொடர்பு கொள்வது அல்லது முக்கியமான ஆவணத்தை முன்னெடுப்பது வெற்றியை தேடித்தரும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தினசரி வழக்கத்தில் ருட்டீன் கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி சந்திரன் இன்று ஆரோக்கியம் மற்றும் வழக்கமான நடைமுறைகளில் சிறப்பு கவனம் செலுத்துகிறது. இன்று உணவு பழக்கத்தை மேம்படுத்துதல், உடற்பயிற்சியை ஒர்க் அவுட் தொடங்குதல், உணவை இலகுவாக வைத்துக் கொள்ளுதல் அல்லது பழைய பழக்கத்தை மாற்றுதல் போன்றவை விரைவான பலனை தரும். ஏகாதசியின் கட்டுப்பாடு இன்று உடலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தெளிவின்மை மற்றும் குழப்பத்தை உருவாக்கும். குறிப்பாக சனிக்கிழமையன்று இதன் ஆற்றல் இன்னும் ஆழமாக இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் பணிகள் பாதியில நிற்கலாம் அல்லது தவறான திசையில் செல்லலாம். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய தொடக்கம், பண பரிவர்த்தனை அல்லது புதிய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டாம். இரண்டாவது, யோசிக்காமல் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். விஷ்கம்ப யோகம் இன்னும் அதிக விழிப்புணர்வை கோருகிறது. யாருடைய பேச்சையாவது கேட்டு பணம், வேலை அல்லது பொறுப்பை ஒப்படைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். ஏனெனில் கன்னி ராசி சந்திரன் நுண்ணிய விவரங்களை டீட்டெயில்ஸ் கோருகிறது மற்றும் சிறிய அலட்சியம் கூட உடனடியாக நஷ்டமாக மாறக்கூடும். மூன்றாவது, பெரிய அளவிலான பொருட்கள், இயந்திரங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமையின் விதிகள் மற்றும் இன்றைய கிரகங்களின் நிலை இத்தகைய கொள்முதலை குறைவான மங்களகரமானதாக மாற்றுகிறது. இன்று வாங்கப்படும் பொருட்கள் விரைவில் பழுதாகலாம், அதிக செலவு வைக்கலாம் அல்லது மனநிறைவான பலனை தராமல் போகலாம். வாங்குவது மிகவும் அவசியம் என்றால் சாதாரண மற்றும் அன்றாட பயன்பாட்டு பொருட்களை மட்டும் வாங்கவும். நான்காவது, ஆவேசத்துல விவாதம், முடிவு அல்லது எதிர்வினை செய்ய வேண்டாம். சனி மற்றும் ஏகாதசியின் கலவையான தாக்கம் உணர்வுகளை அமைதியாகவும் அதே சமயம் உள்ளூர அதிக உணர்திறன் மிக்கதாகவும் சென்சிட்டிவ் மாற்றுகிறது. எனவே எந்த ஒரு தகராறிலும் ஈடுபடுவது, கடுமையான எதிர்வினை கொடுப்பது அல்லது உறவுகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துவது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு பொறுமை மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே நன்மையை தரும். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய நாள் நிதி ரீதியாக பகுப்பாய்வு மற்றும் விழிப்புணர்வுக்கான நாளாகும். ஏனெனில் கன்னிராசியில் இருக்கும் சந்திரன் உங்களை பண நிர்வாகம், இடர் பகுப்பாய்வு, ரிஸ்க் அனாலிசிஸ் மற்றும் செலவு கட்டுப்பாட்டில் அதிக நடைமுறைவாதியாக பிராக்டிக்கல் மாற்றுகிறது.
பெரிய முதலீடுகள், அதிக ரிஸ்க் கொண்ட பங்குச் சந்தை நுழைவு மற்றும் பெரிய அளவிலான கொள்முதல் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தற்போதைய முதலீடுகளை மதிப்பாய்வு செய்தல், எஸ்ஐபி திட்டமிடல் மற்றும் போர்ட்ஃபோலியோவை மறுசீரமைத்தல், போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங் ஆகியவற்றிற்கு இந்த நாள் மிகவும் ஏற்றது. வியாபாரத்தில் பணப்புழக்கத்தை கேஷ் ஃப்ளோ மேம்படுத்துதல், நிலுவைத் தொகையை வசூலித்தல், பேமெண்ட் ஃபாலோ அப், செலவு குறைப்பு மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையை வழங்கும். கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் அல்லது கூட்டு முடிவுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது தெளிவை தரும். ஆனா எந்த ஒரு இறுதி முடிவையும் அல்லது கையெழுத்திடுவதையும் நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. தனிப்பட்ட நிதியில் கடனை குறைத்தல், இ எம் ஐ அல்லது கிரெடிட் கார்டு திட்டமிடல் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு இன்றைய நாள் மனதளவில் தெளிவாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. கிரிப்டோ அல்லது ட்ரேடிங்கில் புதிய நுழைவை தவிர்க்கவும் மற்றும் தற்போதைய நிலைகளை பொசிஷன்ஸ் பாதுகாப்பாக வைப்பதில் மட்டும் கவனம் செலுத்தவும். இன்று கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை ஆவணப்படுத்தப்பட்ட முறையில் டாக்குமெண்டட் வே மட்டுமே செய்யுங்கள். மற்றும் ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் திட்டமிடல், பகுப்பாய்வு, சீர்திருத்தம் மற்றும் எதிர்கால நிதி ஸ்திரத்தன்மைக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் அவசரமான அல்லது ஆபத்தான முடிவுகளிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனமாகும்.